அட்ட நண்பா, இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான டிஷ் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி உதிரி உதிரியான முருங்கைப்பூ பொரியல் தான் செய்ய போகிறோம். முருங்கை பூவாக இருந்தாலும் சரி, முருங்கை கீரையாக இருந்தாலும் சரி, ஹெல்த்தின்னு நமக்கு தெரியும். சொன்னால் மட்டும் பத்தாது, வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு சாப்பிடணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அட்ட நண்பா, இன்னைக்கு நான் முருங்கைப்பூ பொரியல் செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு முருங்கைப்பூ வந்து நான் பொரிச்சு வச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு நாம ஒரு ரெண்டு அல்லது மூணு தடவைக்கு மேலே நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நாம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே நண்பா, இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி வடச்சட்டி வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து எப்போ ஒரு டீஸ்பூன் தான் ஆட் பண்ணுவேன். ஆனால் உளுந்து பருப்பு என்றைக்குமே நான் சேர்த்து ஆட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா அது அப்படியே எண்ணெயில் பொரிஞ்சு என்ன ஃபுட்டை வந்து ஆட் பண்ணுறோமோ அது கூட மிக்ஸ் ஆகி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஆட் பண்ணுவீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு மூணு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு பல்லு பூண்டு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இந்த முருங்கைப்பூ வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு அதில் ஆட் பண்ணி வெங்காயத்தோடு சேர்த்து வெங்காயம், மிளகாயம், இந்த முருங்கைப்பூ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஓகேன்பா, முருங்கை கீரை வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் முருங்கை பூ வந்து டக்குன்னு வெந்துடும். தண்ணி வந்து பெருசாக தேவைப்படாது. நான் வந்து ஒரு கிளாஸ் கம்மியாக தான் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மினிட்ஸாக டைம் எடுக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா உப்பு தேவை தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்து மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு போட்டு மூடி போட்டு ஒரு ஃபோர் மினிட்ஸ் வேக விட்டுறலாம். கைஸ், முருங்கைப்பூ வந்து வேகறதுக்குள்ளே நம்ம முன்னாடி செஞ்சு வச்சுருவோம். ஒரு நாலு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா முருங்கைப்பூ வந்து கொஞ்சம் கச்சா போட்டு சில பேர் வந்து கசக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. அதை வந்து குழந்தைகளாம் விரும்ப மாட்டாங்க. இப்போ நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதை வந்து குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த கச்சா போட்டுக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கும். ஏற்கனவே முருங்கைப்பூ வந்து ஹெல்த்தி தான். இது கூட முட்டை ஆட் ஆகும்போது இன்னுமே கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் முருங்கைப்பூ வந்து வெந்துருச்சு. அந்த உளுந்து பருப்புலாம் வந்து எப்படி வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு உளுந்து பருப்பு வந்து ஆட் பண்ணி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம உடச்சி மிக்ஸ் பண்ணி வச்சோம் பார்த்தீங்கன்னா அந்த முட்டையை ஊற்றி நல்லா வந்து முருங்கைப்பூவோட மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இது முருங்கைப்பூ பொரியலா இல்லை முட்டைப்பூ பொரியலா இந்த முட்டை பொரியலானே தெரியாது. ரெண்டும் பாரு மிக்ஸ் ஆகி செமையாக இருக்கும். சரி வாங்க அதை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அட்ட நண்பா, ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா முட்டை பொரியல் சாரி முருங்கைப்பூ பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு செமையாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் வந்து செமையாக இருக்கும். அதோட உடம்புக்கு வந்து ஹெல்த்தி. வாரத்தில் வந்து ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூவோ அல்லது முருங்கைக்கீரையை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து வாரத்தில் எத்தனை டைம் வந்து செஞ்சு சாப்பிட்றீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், இந்த குக்கிங் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிங்க. பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழரசன்.